வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது POWER Finance Corporation. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சம்மரி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நெட் ப்ராஃபிட் 10% வந்து ஹாஃப் இயர்லி ஆஸ்பெக்ட்ல இயர் ஆன் இயர் வந்து 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அசட் புக்கில், அதாவது லோன் கொடுக்கக்கூடிய அசட் புக்கில் வந்து இயர் ஆன் இயர் ஹாஃப் இயர்லிக்கு வந்து இயர் ஆன் இயர் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்குமான அக்கௌண்ட்ஸ் க்ளோசிங்கில். அதே மாதிரி அசட் குவாலிட்டியில் வந்து இவங்களுக்கு என்பிஏ பார்த்தோம்னா 1.45% தான் இருக்கு. நார்மலாக வந்து 3%, லெஸ் தென் 3% குட்னு சொல்லுவாங்க. இப்போ 1.45ங்கும் போது நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, குவாலிட்டி லோன் கொடுக்குறாங்கிறத இங்கே நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. அதே மாதிரி இப்போ வந்து லோன் வந்து கொடுத்துருக்கக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 30% வந்து ஹாஃப் இயர்லிக்கு இயர் ஆன் இயர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் பார்க்க முடியுது. தென் இவங்களுடைய இன்டர்நேஷ்னல் ரெனியூவபிள் இனிஷியேட்டிவ்ஸ் ஃபர்ஸ்ட் இப்போ தான் வந்து ஃபாரினுக்கு வந்து 600 மெகாவாட்டுக்கு ஒரு ஹைட்ரோ பவருக்கு 4800 கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. பூட்டானுக்கு தான் அதுவும். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் ஷீட்டோட பாரோயிங்ஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4,74,430 கோடி ரூபாய்க்கு இருக்கு. அது வந்து அதுல 20% வந்து ஃபாரின் கரன்சி. இப்போ டிவிடெண்ட் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த Q2க்கு வந்து 3.65 பெர் ஷேர் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் குமுலேட்டிவா பார்த்தோம்னா சொன்னா 7.35 பைசா வந்து 7.35 பெர் ஷேர் வந்து இது உங்க சோஃபார் இது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்கிறத இவங்க கொடுத்துருக்குறாங்க தகவலா இருக்கு. இண்டஸ்ட்ரி காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் பிஎஃப்சி வந்து பார்த்தோம்னா காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். IRFC உள்ள வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து IRFC video போடும்போதே பார்த்தோம். IRFC வந்து அவங்க வந்து அவங்களுடைய ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் மாத்திரம் இல்லாமல் எக்ஸ்பான்ஷன் பண்றாங்க அவங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பார்த்துருந்தோம். ஸோ இப்போ IRFC உள்ள வராங்க, ஹட்கோ உள்ள வந்திருக்கிறாங்க, நபார்டு ஆல்ரெடி இருக்கிறாங்க, ஹட்கோ ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இருக்கும்போது இவங்க காம்படிஷன் இருந்தாலும் பிஎஃப்சியும் வந்து நல்லா க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 492ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 373ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு வந்து ஃபேர்லி வேல்யூவாகவும் 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் adequate level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க.
டெப்ட் டு ஈக்விட்டி 8.3ன்னு இருக்கு. ஸோ இப்போ 8.3ங்கிறது பியாண்ட் டாலரன்ஸ். இப்போ நம்ம பிஏ அண்ட் பிபியை பார்த்தோம்னாக்க பிஏ 5 இருக்கு. ஸோ இப்போ இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லலாம். பிபி 1.1, இதுக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல நம்ம டோட்டல் டெப்ட்னு வரும்போது இந்த டெப்ட் அப்படியே 100% அக்செப்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பிபிக்கு கொடுத்தோம்னா it's okay. அது ஒரு டைப் ஆஃப் கால்குலேஷன். இன்னொரு டைப் ஆஃப் கால்குலேஷன் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவங்க வந்து டெப்ட் டு ஈக்விட்டி 8 இருக்கு. ஸோ இப்போ 8னாக்க 1 ஆன் 1, அதாவது 1:1 வந்து லோன் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அது 1 வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறது நமக்கு 7 வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கு, நம்மளுடைய புக் வேல்யூக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கு. அப்ப 7 எக்ஸ்ட்ராவா இருக்குன்னா 333 டிவைடட் பை 8ன்னு போட்டோம்னா 41 வரும். அதை 7ஆல மல்டிபிள் பண்ணோம்னா 291ன்னு வருது. 290 நம்ம ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். 333 மைனஸ் 290ன்னு போட்டோம்னா இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ 43ன்னு வச்சு போட்டோம்னாக்க இப்போ இவங்களுடைய ப்ரைஸ் வந்து அது எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். ஆனால் நான் இப்போ கால்குலேட் பண்ணியிருக்கிறது இந்த 43ங்கிறத வச்சு நான் கால்குலேட் பண்ணலை. நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் இப்போ இதில் என்ன டேட்டா இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். தென் பீட்டா ஸ்கோர் வந்து 1.68, ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது இது கொஞ்சம் ட்ராப் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஒரு 6 to 7% drop ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது ஆனுவலைஸ்டா 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது quarterly revenue 12.2% year on year increase ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு 300 கோடி ரூபாய் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 900 க்ரோஸ் வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு 3 ரூபா கிட்டக்க குறைஞ்சு 17.4ன்னு இருக்கு. ஆனா இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அப்புறம் ஏன் கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு விதமா கரெக்ஷனை பார்க்கலாம். ஒன்று சைக்கிளிக் கரெக்ஷன், நம்ம வந்து அந்த higher low higher higher high higher low அந்த லெவல்ல வரலாம். பட் இவங்களுக்கு கொஞ்சம் உடச்சு வருது அப்படின்னு சொன்னா புக் வேல்யூக்கு நம்ம கால்குலேட் பண்ண மாதிரி அட்லீஸ்ட் 50% அது புக் வேல்யூக்கு ரெடியூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணோம்னா அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ட்ரேடர்ஸ் எப்படி கொண்டு போறாங்கன்னு தெரியல. மேலே ஏத்துற வரைக்கும் புக் வேல்யூ பத்தி கவலைப்படலை. இப்போ மேலே ஏத்தி கீழே கரெக்ஷன் வரும்போது எல்லாமே கவலைப்படுவாங்க. இவங்க ட்ரேடர்ஸ் இங்கே எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.29% வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ்ல 0.18% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 10.6ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 34.9ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 18.8ஆவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 43ன்னு நான் எடுத்திருக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கும் போது நான் ஆஸ் it is 333ன்னு எடுத்து கால்குலேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் நான் கால்குலேஷன் போடும்போது 43ன்னு போட்டேன். ஸோ இப்போ 43க்கே நம்ம புக் வேல்யூ எடுப்போம். 43 எப்படி டிரைவ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். 333 புக் வேல்யூ டிவைடட் பை 8ஆல் நம்ம போடுறோம். அதை வந்து வரக்கூடிய இதை வந்து நமக்கு 7ஆல் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது 43 கிடைக்குது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஃபுல் ப்ரைஸிங் கால்குலேட் பண்ணுறோம். இப்போ இதுக்கு புக் வேல்யூ 43 நான் எடுத்திருக்கிறேன். ஃபேர் ப்ரைஸ் 269ன்னு எடுத்திருக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கரண்ட் ப்ரைஸ் 374. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.3ன்னு இருக்கு. ஸோ 1.3ங்கும் போது நமக்கு அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆனா இந்த 1.3 கீழே இருந்து மேலே ஏறல, மேலேருந்து கரெக்ஷன்ல இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல இருந்து சப்போஸ் அவன் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா 1.5, 1.75 ரெண்டு வேல்யூ எடுக்கலாம். சப்போஸ் 1.5 இருந்ததுன்னா இது 404ன்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.75 இருந்தா 471ன்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இந்த நிலையில இருந்து அவன் கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, 1.25 அப்படிங்கிறது 336ஆகவும், 1ங்கிறது 269ஆகவும், 0.75னா 202. கீழே நமக்கு 3 சப்போர்ட் வேல்யூ கிடைக்குது. இந்த ரேஞ்ச் எல்லாமே ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு இவனுக்கு என்ன எப்படிப்பட்ட மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்றோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம எடுக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 75ன்னு இருக்கு. ஸோ இப்போ 75 ஆவரேஜ் பண்ணும்போது 12.75ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதோட எக்ஸிட் ஆக போறதை நம்ம இது கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1 ரூபா கூட இருக்கு. Q2ஓட கம்பேர் பண்ணும்போதும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1 ரூபா கூட இருக்கு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான் ஒண்ணு. ரெண்டாவது வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் 1 ரூபா கம்மியாயிருச்சு, 40 பைசா கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் குமுலேட்டிவ் ஆவரேஜையே மீட் அவுட் பண்ற அளவுக்கு இதுல இல்லை அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. ஸோ இப்போ அந்த லாஜிக் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 383லேருந்து 540. இது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது. ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா 580 வரைக்கும் ஆல் டைம் ஹை போயிட்டு இப்போ இவன் 383 கீழே உடைச்சிட்டான். ஸோ இப்போ 383 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னாக்க, 355 டு 360ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆகும். அதுக்கு கீழே வந்தான்னா 346 டு 349, 324 டு 326 அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு இந்த இடத்துல கிடைக்குது. அது கீழே வருதுன்னாக்க எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம பார்த்த மாதிரியோ இல்லாட்டி நமக்கு வந்து இங்கே பார்த்த மாதிரி ஃபேர் ப்ரைஸ்ல பார்க்குற மாதிரியோ பார்த்த மாதிரியோ நமக்கு பார்க்கலாம். ஸோ நம்ம இங்கே எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டை நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா பிபியோட ஜோன் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இப்போ கீழே தான் கரெக்ஷன்ல தான் இருக்கிறான். பிபியோட ஜோன் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறேன் தெரிஞ்சுக்கிறதுக்காக. தென் பிபியோட பாட்டம் கீழே உடைச்சான்னா S1 S2 அந்த ரேஞ்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ S2ங்கிறது 186லேருந்து 189, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 239லேருந்து 243, S1 301லேருந்து 306, பிபியோட பாட்டம் 374லேருந்து 380, பிபி 457லேருந்து 460, பிபியோட டாப் 552லேருந்து 560. ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை மேலே உடைக்காம கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். ஆல்மோஸ்ட் பிபியோட பாட்டம் கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய லோன் நம்ம பார்க்கும்போது 376ன்னு இருக்கு. அதை கீழே உடைச்சிட்டான். இப்போ உடைச்சிட்டு ஒரு 3 ரூபா கிட்டக்க கீழே கூடவே இறங்கி இருக்கிறான். சப்சிக்வெண்ட் 3 ரூபால கூடவே 369 வரைக்கும் போயிட்டு அங்க வந்திருக்கிறான். ஸோ இப்போ அதை உடைச்சிருக்கிறான். இது சஸ்டெயின் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க S1 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். S1க்கு கீழே இன்னும் கரெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னா இந்த மிட் பாயிண்டான S1 S2ஓட மிட் பாயிண்ட் ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. S1ங்கிறது 301லேருந்து 306, S1 S2ஓட மிட் பாயிண்ட் 239லேருந்து 246 அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.